நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். நள்ளிரவை ஒட்டிய நேரம் நெருங்கிவிட்டால் என்னவென்று தெரியவில்லை. செஞ்சி திண்டிவனம் சுற்று வட்டார பகுதிகளில் மழை மேகங்கள் தீவிரமடைய தொடங்குகிறது. அது மட்டுமல்லாது விழுப்புரம் மாவட்ட பகுதிகளிலும் மழை மேகங்கள் சில இடங்களில் உக்கிரமடைய தொடங்கி இருக்கக்கூடிய அந்த நிலையையும் நம்மால் தெளிவாக காண இயல்கிறது. இவை தவிர்த்து கடந்த சில நாட்களாகவே திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளில், குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்ட தெற்கு பகுதிகளில் நள்ளிரவை ஒட்டிய நேரத்தில் இரவு நேரத்தில் மழை மேகங்கள் பரவலாக பதிவாகக்கூடிய அந்த நிலை என்பது காணப்பட்டு வருகிறது. இன்றும் அதற்கு விதிவிலக்கு கிடையாது. தற்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை ஐந்து நிமிடங்கள் ஆகிறது. இதனை நாம் பன்னெண்டு ஐந்து மணியாகிறது என்பதைப் போல கூட சொல்லலாம். இன்றைக்கு தேதி பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இந்த நேரத்தில் இந்த காணொலியை நான் பதிவு செய்து கொண்டிருப்பதற்கான நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேரத்தில் நள்ளிரவை ஒட்டிய நேரத்தில் மழை மேகங்கள் கொஞ்சம் உக்கிரமடைய தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்திருந்தோம். இரவு நேரத்தில் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம அதிகமாக எதிர்பார்த்திருந்தோம். ஏன்னா கடந்த சில நாட்களாக அதுதான் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. இந்த இரவு நேரமானாலே மழை மேகங்கள் வந்து தீவிரமடையக்கூடிய நிலை என்பது அதிகரிக்கிறது கடந்த சில நாட்களாக. இன்றைக்கும் அப்படிதான் நிகழ்ந்திருக்கிறது. இதற்கு முன்னதாக, அதாவது நேற்று மாலை நேரத்தில் இரவு நேரத்தில் பத்தாம் தேதி தான் பத்தாம் தேதி ஆகஸ்ட் மாதத்தில் மதுரை மாநகரில் கூட சிறப்பான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. சிவகங்கை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி இருப்பதாக எனக்கு தகவல்கள் அனைத்தும் கிடைக்க வந்திருக்கிறது. மதுரை ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருப்பதாக நமக்கு மழை அளவுகளும் கிடைக்க வந்திருக்கிறது. ஸோ மதுரை ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன்லேயே அறுபத்தெட்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது என்கிற பொழுது மதுரை மாநகரின் சில இடங்களில் இதை விட அதிகமான அளவு மழை கூட பதிவாகி இருக்கலாம். அந்த மழை அளவுகள் நமக்கு காலை நேரத்தில் கிடைக்க வரும். இவை போக துவாக்குடி, இது வந்து திருச்சி மாநகரினுடைய புறநகர் பகுதி. ஸோ அங்கே இருக்கக்கூடிய மழை மானியில் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர்னு நினைக்கிறேன், கிட்டத்தட்ட முப்பத்தைந்து மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. முப்பத்தி நாலு மில்லிமீட்டர் அதை ஒட்டி தான் இருந்தது. அதே போல் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூரில் கூட பதினாலு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருந்தது. இவை போக நாம் பார்த்தோமையானால் அதிராம்பட்டினம் மெயின் ரெயின்காய் ஸ்டேஷன்லேயே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மாலை நேரத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கு அந்த அளவிற்கு, அதாவது முப்பத்து கிட்டத்தட்ட முப்பத்தைந்து மில்லிமீட்டர் அளவு மழை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதிராம்பட்டினம் பகுதிகளில் பதிவாகி இருந்தது. இப்பொழுது பார்த்திங்கனாக்கா காரைக்காலுக்கு அருகாமையில் கூட கடல் பகுதிகளில் சிறிய அளவிலான மழை மேகம் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதனால் இடி சத்தமும் காரைக்கால் நகர பகுதிகளில் உணரப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ அதையும் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ நாகப்பட்டினம் மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் சிறு சிறு மழை மேகங்கள் திரண்டு காணப்படக்கூடிய அந்த நிலையை நம்மளால் பார்க்க முடியுது. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, விழுப்புரம் மாவட்டத்தில் பதிவாக தொடங்கி இருக்கக்கூடிய அந்த மழை என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா சில இடங்களில் இந்த விக்கிரவாண்டி செஞ்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சில இடங்களில் மிக உக்கிரமான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் நான் தாண்டா டார்கெட் என்பதை போல் அந்த விழுப்புரம் மாவட்டமும் புதுச்சேரி மாவட்ட பகுதிகளும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இந்த அளவிற்கு மழை மேகங்கள் பதிவாக தொடங்கும் பொழுதே அந்த மழை மேகங்கள் எப்படியும் கடல் பகுதிகளை அடைய தான் முற்படும். இப்போ எப்படி தான் அது தீவிரமடைந்தாலும் ஒரு கட்டத்தில் அது கடல் பகுதிகளை அடையும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கொண்டாலுமே புதுச்சேரி மாவட்டத்திற்கும் ஒரு ஸ்லைட் எட்ஜ் இருக்குது. புதுச்சேரி மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளுக்கும் ஒரு எட்ஜ் என்பது இருக்கிறது. இதை போன்ற காலகட்டத்தில் இப்போ நிகழ் நேரத்தில் எந்தெந்த பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற தகவல்களை உங்கள் கூட நான் பகிர்ந்துக்க போகிறேன். அப்புறம் ஒரு போஸ்ட் கூட நான் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன் நமது எக்ஸ் தளத்தில், முகநூல் பக்கத்திலும் அதனுடைய நகலை நான் வந்து பதிவு பண்ணியிருந்தேன். இந்த சென்னையில் இருக்கக்கூடிய அந்த நிலை தொடர்பாக, அதாவது நிறைய பேர் இப்போ சமூக ஊடகங்களில் அது தொடர்பாக பேசி கொண்டிருக்கிறாங்க. ஊடகங்களில் என்னால் வந்து பார்க்க முடியுது. அந்த அறிக்கை தனியார் அமைப்பு ஒன்று செய்த ஆய்வறிக்கையில் இந்த பதினைந்து ஆண்டுகளில் இரண்டாயிரத்தி நாற்பதில் நினைக்கிறேன், சென்னையில் வந்து கடல் நீர் வந்து உள்புகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது என்னை பொறுத்தவரையில் மிகவும் குறைவு தான். இப்போ மழை பதிவாகக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக பாதிப்புகள் இருக்கும். வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் அதிக அளவிலான மழை ஒரு குறுகிய காலத்திற்குள், ஒரு இரண்டு நாட்களுக்குள், ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் பதிவாகும் பொழுது நிச்சயமாக மழையானது சென்னையில் வந்து பாதிப்புகளை ஏற்படுத்தும். கடல் நீர் மட்டம் உயர்ந்து வருகிறது என்பது உண்மைதான், அதில் மாற்றங்கள் கிடையாது. ஏன்னா புவி வெப்பமயமாகி கொண்டிருக்கிறது, அதனால் பனிப்பாறைகள் உருகுகிறது, இதெல்லாம் உண்மைதான். அதனால் கடல் நீர் மட்டம் பல்வேறு இடங்களிலும் பல்வேறு நாடுகளிலும் அதிகரித்திருக்கிறது. ஆனால் நமக்கான அதிகரிக்கக்கூடிய விகிதம் என்பது குறைவு தான். இதையும் நம்ம வந்து ஒத்துக்கணும் இல்லையா? இதைத்தான் நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருந்தேன். ஒரு எழுத்துப்பூர்வமான எழுத்துப்பூர்வமான ஒரு பதிவாக மேலோட்டமாக தான் சொல்லியிருந்தேன். அதை நான் வந்து அதிகமாக டச் பண்ணல. ஒருவேளை நான் வந்து லைவில் வரும்போது நான் சொல்லியிருந்தேனாக்கா உங்களுக்கு இன்னும் கிளியராக அது வந்து புரிஞ்சிருக்கும். நீங்களும் கேள்விகளை கேட்டிருப்பீங்க, நானும் அதுக்கு டீட்டெயில்டாக எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பேன். இது வந்து என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ.
இது வந்து எதனால் இந்த ஆய்வறிக்கையெல்லாம் வருதுனாக்கா அதுக்கெலாம் ஒரு காரணம் இருக்குது. அவங்களாம் வந்து அந்த அளவிற்கு ரொம்ப உன்னிப்பாலாம் இந்த ஆய்வுகளெல்லாம் வந்து மேற்கொள்ள மாட்டாங்க. ஸோ யூடியூப் தளத்தில் நான் ஏற்கனவே தொடர்பாக பதிவு பண்ணிட்டேன். இப்போ இந்த காணொலியை நான் வந்து எக்ஸ் தளத்துலேயும் பதிவு பண்ணுறதுக்காக தான் திட்டமிட்டிருக்கேன். ஸோ அதனால தான் இதுலையும் நான் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். ஸோ வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் நிச்சயமாக ஒரு குறுகிய காலகட்டத்திற்குள்ளாக, குறுகிய நேரத்திற்குள்ளாக அதிக அளவிலான மழை, ஒரு நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் இரநூறு மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் சென்னை மாநகரில் பதிவானுச்சுனாக்கா நிச்சயமாக பாதிப்புகள் இருக்கும். தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கி நிற்கும். அதிலிருந்து அந்த இடர்பாடுகளை கடந்து வருவதற்கு சில நாட்கள் பிடிக்கும். ஒரு நான்கு ஐந்து நாட்கள் பிடிக்கும். சில இடங்களில் ஒரு வாரமாவது ஆகும் சில குறிப்பிட்ட பகுதிகளில். அது எந்தெந்த பகுதிகளுங்கிறத கூட நான் நேரலையில் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இன்னும் நிறைய விஷயங்களை நான் வந்து அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொலியில் வேணால் நான் நிகழ்நேரத்தை த நிகழ்நேர தகவல்களை பதிவு பண்ணுறேன். ஏன்னா அது நள்ளிரவு ஒட்டிய அதிகாலை நேர காணொலி தான் இல்லையா? பட் ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி கடல் நீர் மட்டம் உயர்வால் சென்னை மாநகருக்கு அதிக அளவிலான பாதிப்புகள் இருக்குமான்னு கேட்டிங்கனாக்கா அதிக அளவிலான பாதிப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது குறைவு. சென்னை வந்து மூழ்கப் போகிறது அப்படிங்கிற மாதிரியான அந்த டைட்டில்லாம் வச்சு அவங்க போட்டிருந்தாங்க தம்ப்நெயிலில். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சென்னைக்கு பேராபத்து, இந்த வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தை நெருங்கிட்டாலே போதும் சென்னைக்கு பேராபத்து, தமிழகத்திற்கு பேராபத்து, வயநாடுல நடந்ததெல்லாம் சாதாரணம்தான், சென்னையில் நடக்க போகுது சம்பவம், இந்த மாதிரிலாம் டைட்டில் இருந்ததுங்க. இதெல்லாம் வந்து நான் சொல்லைங்க, இதெல்லாம் வந்து யூடியூப்பில் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ண வீடியோஸோடைய டைட்டில். ஏன்னா நான் வந்து வெதர் ரிலேட்டட் கண்டென்ட்டை அப்லோட் பண்ணுறதுனால, வெதரில் நான் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு நபருங்கிறதுனால எனக்கு அது வெதர் ரிலேட்டடான கண்டென்ட்டை தான் ரெக்கமெண்ட் பண்ணும். அவ்வாறு அது வந்து ரெக்கமெண்ட் பண்ணும்பொழுது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் என் கண்ணில் படுது. அது எனக்கு வந்து எரிச்சலாகவும் இருக்கிறது, கடுப்பாகவும் இருக்கிறது. ஏன்னா சில விஷயங்களை நம்ம வந்து ஓரளவிற்கு பேசலாம், ஆனால் அதிக அதிகபட்ச மிகைப்படுத்தல் என்பது ஒரு கட்டத்திற்கு மேலே அது அவங்களுடைய சுயலாபத்திற்காக செய்யக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கிறது. ஊடகங்கள், தனியார் ஊடகங்கள், தனியார் யூடியூப் சேனல்கள் அவர்களினுடைய சுயலாபத்திற்காக அதிக வியூஸ் வர வேண்டும், அதன் வாயிலாக அதிக எப்படி சொல்கிறது, அவங்களுடைய அந்த விளம்பரங்களை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக இதை போன்ற தம்ப்நெயிலை வைக்கிறாங்க. இந்த தம்ப்நெயிலை பார்க்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு மக்களுக்கு பதபதைப்பு வருவது என்பது வாடிக்கையாகிவிட்டது. இப்போ நிறைய பேர் வந்து தெரிஞ்சிட்டாங்க. அதாவது யூடியூப்பில் இருக்கக்கூடிய நிறைய நண்பர்கள் வந்து தொடர்ந்து இதை பார்த்து பார்த்து சி இதானா அப்படின்ட்டு நவுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் இப்போ யாராவது வயதானவங்க வயதானவர்கள் இருந்தாங்கனாக்கா அவங்க ரொம்ப இதெல்லாம் பார்க்கும்பொழுது அவங்களுக்கு ரொம்ப அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ நான் சொல்ல வர்றது என்னன்னாக்கா, எதையுமே ஒரு நாசுக்காக சொல்லணும் அப்படிங்கிறது தான். ஸோ தம்ப்நெயிலில் அவ்வளோ பயங்கரமாலாம் வைக்க தேவை கிடையாது. அண்ட் கண்டென்ட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விதமான விவாதங்கள். ஆக்சுவலாக அவங்க கூப்பிட்டு யாரையோ பேச சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அந்த பேசுகிறவங்க கூட வந்து ஓரளவிற்கு நல்லா தான் வந்து சில விஷயங்களை சொல்ல வராங்க, எக்ஸ்ப்ளனேஷன்லாம் கொடுக்குறாங்க. அதிலலாம் இல்லை, ஓரளவிற்கு அவங்களாம் விவரம் தெரிந்தவர்களை தான் வந்து கூப்பிட்றாங்க. சில நேரங்களில் தான் ஜிஎஃப்எஸ் மாடலை பார்த்தா அப்படியே பேசுகிற நபர்களையும் கூப்பிட்டு வச்சு அவங்க சொல்லுவாங்க. அது வந்து அவங்களுக்கு தேவையானப்ப, அது வந்து இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குது, அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், சென்னை சென்னைக்கு நடக்க போகுது, தமிழகத்திற்கு நடக்க போகுதுன்னு ஒரே டைட்டிலாக இருக்கும். அதெல்லாம் நடக்கும். அந்த கேலி கூத்துக்கெலாம் நான் வந்து வரவே இல்லை. இப்போ வந்து ஓரளவிற்கு இந்த நிபுணத்துவம் வாய்ந்த சில நபர்களை கூப்பிட்டு வச்சு தான் அவங்க வந்து பேசுகிறாங்க. அவங்க வந்து நடக்கக்கூடிய விஷயங்களை நல்லா தான் சொல்கிறாங்க. இவங்க கேள்வி கேட்குறதே அவங்க வாயிலேருந்து எதையாவது ஒன்று வாங்கணுங்கிற மாதிரி தான் கேள்வி கேட்குறாங்க. அண்ட் அவங்க ஏதாவது ஒரு விஷயம் அப்புறம் ஒரு வெறுப்பில் அவங்க சொல்லிடுவாங்க, ஆமாம் நடக்கலாம், அதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. என்ன சார் இந்த வாட்டி ச இப்படிலாம் நடக்குமா சார், இப்படிலாம் தண்ணி நிற்குமா சார் அப்படின்னு இவங்களாக கேட்குறாங்க. அவங்க அதுக்கு ஆமாம் அதற்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டா போதும். தண்ணியில் தண்ணியில் மூழ்க போகிறது அப்படிங்கிற மாதிரி என்ன டைட்டில்லாம் போடுறாங்க இல்லையா? ஸோ அதுதான் சொல்கிறேன். ஸோ கடல் நீர் மட்டம் உயர்வது என்பது வேறு. அதனால் சென்னை வந்து அதிக அதிக அளவில் பாதிக்குமான்னு கேட்டிங்கனாக்கா, சென்னை மாநகர் முழுவதுமே மூழ்கிடுமான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் நடக்க போகிறது கிடையாது. சில தாழ்வான இடங்களில் தண்ணீர் புகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஆய்வறிக்கையிலே வந்து சொல்லியிருக்காங்க. அந்த லெவலும் பார்த்திங்கனாக்கா ரொம்ப அதிகம்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாது. ஒரு சில பகுதிகள் கண்டிப்பாக வந்து பாதிப்புகள் அடையும். பட் நீங்கள் நினைக்கிற அளவிற்கு அது சென்னையினுடைய பொருளாதாரத்தையோ சென்னையில் வாழக்கூடிய அனைத்து தரப்பு மக்களையோ அது பாதிக்கும் வகையிலான ஒரு விஷயமாக இருக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கணிப்பாக இருக்கிறது, என்னுடைய ஒரு கூற்றாக இருக்கிறது. இதை நம்ம டீட்டெயில்டாக விவாதிக்கலாம் வருங்காலங்களில். இப்போ நிகழ்நேர தகவல்களுக்கு வருவோம், அதுதான் முக்கியம். ஏன்னா இப்போ நடக்கிற விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஸோ செஞ்சி திண்டிவனம் பகுதிகளில் மழை மையங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில நிமிடங்களில் சில மணி நேரங்களில் திண்டிவனம் விழுப்புரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த புறவழிச்சாலையின் அநேக இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். விக்கிரவாண்டியை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் தரமான மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திண்டிவனம் விழு விக்கிரவாண்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் சில இடங்களில் பலத்த சூறை காற்றுடனான இடியுடன் கூடிய வெப்பசலன மழைக்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. குட்டேரிப்பட்டு, மயிலம், அதே போல் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் பல்வேறு இடங்களிலும் மழையானது கொஞ்சம் தீவிரமாகவே பதிவாகலாம். அதையும் இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். விக்கிரவாண்டியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் தற்பொழுதே ஓரளவிற்கு வலுவான மழை மையங்கள் தான் பதிவாகி கொண்டிருக்கிறது. அந்த புறவழிச்சாலை பகுதிகளில் கனத்த மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. புதுச்சேரி மாவட்டத்திலும் ஆங்காங்கே சில இடங்களில் மழையானது பதிவாகலாம், அதற்கான வாய்ப்பு என்பது உண்டு. விழுப்புரம் விக்கிரவாண்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலைக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. தற்சமயம் பார்த்திங்கனாக்கா மாம்பழப்பட்டு அருகில், நேமூர் அருகில், அதே போல் பார்த்திங்கன்னா அப்பம்பட்டு சுற்று வட்டார பகுதிகளில், செஞ்சி சுற்று வட்டார பகுதிகளில், ஆலம்பூண்டி சுற்று வட்டார பகுதிகளில், இவை தவிர்த்து அவலூர்பேட்டை திருவண்ணாமலை மாவட்ட பகுதி, அவலூர்பேட்டை, பென்னாத்தூர், கீழ்பென்னாத்தூர், பென்னாத்தூர், வேட்டவலம் சுற்று வட்டார பகுதிகள், திருவண்ணாமலை சுற்று வட்டார பகுதிகள், மேல்பரூர் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் பெரும்பாக்கம். இந்த பெரும்பாக்கம் பார்த்திங்கனாக்கா திருவண்ணாமலை அருகே இருக்கக்கூடிய ஒரு பகுதி.
எந்த பகுதின்னு கரெக்டாக சொன்னால் தண்டராம்பட்டு இருக்கு இல்லையா, தண்டராம்பட்டுக்கு கொஞ்சம் வடக்கே இருக்கக்கூடிய பகுதி. ஸோ அங்கேயும் பார்த்திங்கனாக்கா மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நரியப்பட்டு, வானபுரம் சுற்று வட்டார பகுதிகள், சாத்தனூர் அணை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், சாத்தனூர் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகள், அதே போல் கோட்டக்குளம் சுற்று வட்டார பகுதிகள், பாச்சல் சுற்று வட்டார பகுதிகள். இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேனால் சிங்காரப்பேட்டை, இந்த ஜவ்வாது மலை அடிவாரம், ஊத்தங்கரை சுற்று வட்டார பகுதிகளில் தற்பொழுது மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நேற்றைய தினமே அங்கே செஞ்சுரி அடிச்சிருந்தது. இன்றைக்கி அங்கே வந்து மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை தவிர்த்து தாசம்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், வெள்ளாம்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், மொரப்பூர், இதெல்லாம் வந்து தருமபுரி மாவட்ட பகுதிங்க. தொங்கனூர், மொரப்பூர் சுற்று வட்டார பகுதிகளெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அரூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல் நரிப்பள்ளி சுற்று வட்டார பகுதிகளில், ஆண்டியூர் சுற்று வட்டார பகுதிகளில், பாளையம், இதெல்லாம் அரூரை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள். ஸோ அரூர் சுற்று வட்டார பகுதிகளில் தருமபுரி மாவட்டத்திலும் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதையும் நம்ம வந்து உற்று நோக்க வேண்டிய தேவை வந்து இருக்கிறது. இவை தவிர்த்து திருப்பத்தூர் மாவட்டத்தில் கூட திருப்பத்தூருக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் திருப்பத்தூர் மற்றும் சுந்தராம்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை போக கல்பாக்கம், திருக்கழுக்குன்றம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதி, அங்கேயும் மழை மேகங்கள் இருக்கிறது. நான் ஏற்கனவே கூறியிருந்ததைப் போலவே நாகப்பட்டினம், காரைக்காலுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் காணப்படுகிறது. அதே போல் கோடியாக்கரைக்கு தெற்கே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளிலும் மழை மேகங்கள், சிறு சிறு மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. இதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா மதுரை மாவட்டத்தில் இருந்த மழை மேகங்கள் புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளிலும், சிவகங்கை மாவட்ட பகுதிகளிலும், ஏன் தஞ்சாவூர் மாவட்ட பகுதிகளில், திருச்சி மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழைப்பொழிவை ஏற்படுத்தி, ஏன்னா அதிராம்பட்டினம் என்பது தஞ்சாவூர் மாவட்ட கடலோர பகுதி தான். இவை தவிர்த்து துவாக்குடி என்பது திருச்சி மாநகரனுடைய புறநகர் பகுதி தான். ஸோ திருச்சி மாவட்டத்திலும் மழையானது பதிவாக இருக்கிறது. தஞ்சாவூர் மாவட்ட தெற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. அதன் பிறகு அந்த மழை மேகங்கள் கடல் பகுதிகளை அடைந்து தற்பொழுது இந்த வடகடலோர மாவட்டங்களுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் சிறு சிறு மழை மேகங்களாக நிலவி கொண்டு இருக்கிறது. ஸோ அதையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ இந்த உள்ளே இருக்கக்கூடிய மழை மேகங்கள் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஸோ இதுதான் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஏன்னா அந்த விழுப்புரம் பகுதிகளில், விழுப்புரம் மாவட்டத்தில், விழுப்புரம் பகுதிகளில் இன்னும் அந்த மழை மேகங்கள் ரீச் ஆகலை நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ரேடார் படத்தில். ஆப்வியஸ்லி நீங்கள் இந்த காணொலியை பார்த்து கொண்டு இருக்கிற நேரத்தில் அது வந்து ரீச் ஆகிருக்கும். ஸோ இந்த செஞ்சி திண்டிவனம் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த மழை மேகங்கள் நிச்சயமாக கனத்த மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்கது தான். இதனுடைய உக்கிரம் என்பது தான் அடுத்த கட்ட மழையை தமிழகத்திற்கு ஏற்படுத்த போகுது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில். ஸோ அந்த வகையில் பார்த்திங்கனாக்கா இது வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில், விழுப்புரம் மாவட்டத்தில், புதுச்சேரி மாவட்டத்தினுடைய சில இடங்களில், தருமபுரி மாவட்டத்தில், புதுச்சேரி மாவட்டத்தின் சில இடங்களில் இனிமேல் தான் மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. நிச்சயமாக விழுப்புரம் மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் இந்த மழைப்பொழிவை ஏற்படுத்தலாம். அதன் பிறகு அது வேறு சில இடங்களிலும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். ஸோ தருமபுரி மாவட்டத்திலும் மழை மேகங்கள் இருக்குது, திருப்பத்தூர் மாவட்டத்திலும் மழை மேகங்கள் இருக்குது. இப்போ என்ன ஒரு சிக்கல்னாக்கா, சென்னை வானிலை அமை சாரி சென்னை வானிலை ரேடார் இமேஜஸ் இருக்குது இல்லையா, ரேடார் படம், அது வந்து சரிவர இன்று பதிவேற்றம் செய்யப்படலை. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் மேலே இருக்கக்கூடிய பகுதிகளின் நிலவரம் வந்து நமக்கு அந்த அளவுக்கு தெரியல அக்யூரேட்டாக. குறிப்பாக இப்போ ராணிப்பேட்டை மாவட்டத்தில் என்ன மாதிரியான நிலவரம் நிலவுதுங்கிறது நமக்கு வந்து தெரியல. கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக அந்த இடங்களெல்லாம் ஸ்டாம் வந்து இருந்தது, அதையும் நம்மளால் வந்து பார்க்க முடிந்தது. இப்போ வந்து திருக்கழுக்குன்றம் அந்த சென்னை மாநகருக்கு நெருக்கத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் அங்கே தான் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிற இருப்பதை போன்று நம்மால் காரைக்கால் ரேடார் படங்களின் வாயிலாக தெரிந்து கொள்ள இயல்கிறது. ஸோ சென்னை வானிலை ஆய்வு மையத்தினுடைய அந்த ரேடார் படத்தை இனி வரக்கூடிய நாட்களில் சரி செய்து பத்து நிமிடத்திற்கு ஒரு முறை, பதினைந்து நிமிடத்திற்கு ஒரு முறையாவது கரெக்டாக அப்டேட் பண்ணாங்கன்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை வச்சு தான் நேற்றுலாம் உங்களுக்கு நான் நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்ருந்தேன். ஏன்னா வெறும் மாடல்ஸை பார்த்து அண்டு எப்படி சொல்கிறது, அந்த ஆப்பில் இந்த வெதர் ரேடார் மாதிரி அந்த மாதிரி ஆப்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, வெதர் பக், இந்த மாதிரியான எப்படி சொல்கிறது ஆப்பெல்லாம் யூஸ் பண்ணி மட்டும் நம்மளால் வந்து சொல்லிட முடியாது. ஸோ ரேடாரை நம்ம ரியல் டைமில் பார்க்கும்போது அந்த இப்போ சென்னை ரேடாரில் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் அந்த நார்தன் சைடில் இருக்கிற அந்த விஷயங்கள்லாம் நமக்கு ரொம்ப அக்யூரேட்டாக தெரியும். சின்ன சின்ன மழை மேகங்கள்லாம் அதை வந்து காட்டும். வேற காரைக்கால் ரேடாரில் குறிப்பாக இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களால் வந்து அந்தளவுக்கு அக்யூரேட்டாக சின்ன சின்ன ரேடார்லாம் வந்து மென்ஷன் பண்ணி நம்மளால் வந்து பார்க்க முடியாது. சின்ன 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 மழை மேகங்கள்லாம் நம்மளால் வந்து ரொம்ப கிளியராக நம்மளால் வந்து தெரிஞ்சிக்க முடியாது. ஸோ அதனால் சென்னை ரேடார் இமேஜஸ் வருங்காலங்களில் தொடர்ந்து சிறப்பாக அப்லோடு செய்யப்பட்டால் அது அனைவருக்கும் சிறப்பான ஒன்றாக அமையும் அப்படிங்கிறத இங்கே நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். மழை பதிவாகும் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில். நான் இப்போ சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பகுதிகளெல்லாம் விழுப்புரம் மாவட்டத்தில், புதுச்சேரி மாவட்டத்தினுடைய சில இடங்களில், விழுப்புரம் மாவட்ட கடலோர பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். என்ஜாய் பண்ணுங்கள் மழையை. அண்டு திருவண்ணாமலை மாவட்டத்தில் அந்த திரு நம்ம வேறு என்ன நம்ம தருமபுரி மாவட்டத்தில், திருப்பத்தூர் மாவட்டத்தில் மழை பதிவாகி கொண்டு இருக்கக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய நண்பர்களும், இப்போ கிருஷ்ணகிரி மாவட்டம் தான் அந்த ஊத்தாங்கரையெல்லாம் கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதி தான், அங்கே இருக்கக்கூடிய நண்பர்களும் அவங்களும் வந்து மகிழ்ச்சியோடு இருங்க. அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த காணொலியில் வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இந்த காணொலியின் நேரம் கொஞ்சம் அதிகமாகிவிட்டது. அந்த வீடியோ தொடர்பான எக்ஸ்ப்ளனேஷனுக்காக, அதாவது அந்த சென்னை முழுகப் போகிறதா என்கிற அந்த மாதிரியான அந்த தலைப்புகள் கொண்ட அந்த விஷயங்களை கொஞ்சம், ஏன்னா நிறைய பேர் அதற்கு பதிலும் சொல்லியிருந்தீங்க, அவங்க எதை பற்றி பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விஷயங்களை வந்து சொல்லியிருந்தீங்க. இந்த கடல் நீர் மட்டம் உயர்ந்து உயர்ந்து கொண்டு வருகிறது உலகம் முழுமைக்குமே அப்படிங்கிறதுல எனக்கு மாற்று கருத்துலாம் இல்லை. ஆனால் அது வந்து சென்னையை பாதிக்குமே ஆனால், சென்னை மூழ்குமே ஆனால் அதற்கு முன்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய வேறு சில கடலோர பகுதிகளும் மூழ்கிவிடும். இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. இது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரிந்திருக்கும். சென்னையை விட கடல் மட்டத்திலிருந்து உயரம் குறைவான கடலோர பகுதிகள் தமிழகத்தில் உண்டு. அதையும் நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம அடுத்தடுத்த நாட்களில் விவாதிக்கலாம். நன்றி, வணக்கம்.